வடலூர் வள்ளலார் பெருவெளியை காக்க போராடும் மக்களை திமுக அரசு கைது செய்வது என்பது கொடுங்கோன்மையாகும் என்று சீமான் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் வெளியிட்டுள்ள அறிக்கையில், சனாதனத்திற்கு எதிராக சமரச சன்மார்க்கம் என்னும் தமிழர்களின் சமத்துவ மெய்யியலை மீட்டெடுத்த திருவருட்செல்வர் வள்ளலார் வாழ்ந்து வழிகாட்டிய வடலூர் பெருவெளியை ஆய்வு மையம் என்ற பெயரில் திமுக அரசு வலுக்கட்டாயமாக கையகப்படுத்தி கட்டுமான பணிகளை தொடங்கியிருப்பது வன்மையான கண்டனத்துக்கு உரியது. வள்ளல் பெருமானார் தமது திருக்கரங்களால் கட்டமைத்த பெருவெளியை கட்டடங்கள் கட்டி சிறுவெளியாக்க முயலும் திமுக அரசின் முடிவுக்கு எதிராக பெருவெளிக்கு நிலம் கொடையாக கொடுத்த கிராம மக்களின் வாரிசுகளும் வள்ளலாரின் மெய்யியல் அன்பர்களும் பொதுமக்களும் பல்வேறு அரசியல் இயக்கத்தினரும் கடும் எதிர்ப்பினை தெரிவித்து அறவழியில் போராடும் நிலையில் திமுக அரசு அவர்களை அதிகார கரங்கொண்டு ஒடுக்கி கைது செய்வதென்பது கொடுங்கோன்மையாகும். வள்ளலார் ஆய்வு மையத்தை வடலூருக்கு அருகிலேயே யாருக்கும் பாதிப்பில்லாத வேறு பகுதியில் அமைத்திட வேண்டும் என நாம் தமிழர் கட்சி தொடர்ந்து குரல் கொடுத்து வருவதுடன் களத்தில் இறங்கி போராடியும் வருகிறது. ஏறத்தாழ எழுபது ஏக்கர் பரப்பளவில் அமையவுள்ள ஆய்வு மையத்தால் அங்கு கூடும் அடியவர்கள் மிகுந்த இன்னலுக்கு ஆளாக நேரிடும் என்பதோடு கூட்ட நெரிசல் ஏற்பட்டு எதிர்காலத்தில் விபத்துக்கள் நிகழவும் வாய்ப்பேற்படும். எனவே வள்ளலார் பன்னாட்டு ஆய்வு மையத்தை வடலூரில் வேறு பகுதியில் அமைக்க வேண்டும் என்ற வடலூர் மக்கள் மற்றும் வள்ளல் பெருமானாரின் அடியவர்களின் கோரிக்கையை திமுக அரசு ஏற்பதே நியாயமானதாக இருக்கும். மாறாக உண்மை ஒளியை காண்பதற்காக அருட்செல்வர் வள்ளலாரால் அமைக்கப்பட்ட வடலூர் பெருவெளியை ஆக்கிரமித்து அடியவர்களின் மனதை புண்படுத்தி ஆய்வு மையம் அமைப்பதென்பது வள்ளலாரின் மெய்யியல் நோக்கத்தையே சிதைப்பதாகிவிடும். வள்ளல் பெருமானாரை வணங்கி போற்றுவதற்காக லட்சக்கணக்கான அடியவர்கள் கூடும் வடலூர் பெருவெளிக்காக போராடும் மக்களை காவல்துறையை ஏவி கைது செய்வதென்பது எதேச்சதிகார போக்கின் உச்சமாகும். திமுக அரசின் இத்தகைய அதிகார அடக்குமுறைக்கு வரும் தேர்தலில் வடலூர் பகுதி மக்களும் வள்ளலார் வழி மெய்யன்பர்களும் தக்க பாடம் புகட்டுவார்கள். ஆகவே தமிழ்நாடு அரசு வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடிய உயிர்மநேயர், தமிழர் மெய்யியல் மீட்பர் வள்ளல் பெருமானார் வாழ்ந்து வழிகாட்டிய வடலூர் பெருவெளியை கையகப்படுத்துவதை விடுத்து புதிதாக அமைக்கப்படுகின்ற பன்னாட்டு ஆய்வு மையத்தை வடலூரின் வேறு பகுதியில் அமைத்திட வேண்டும் என நாம் தமிழர் கட்சி சார்பாக வலியுறுத்துகிறேன். மக்களின் விருப்பத்திற்கு மாறாக வடலூர் வள்ளலார் பெருவெளியை வலுக்கட்டாயமாக கையகப்படுத்தினால் மாபெரும் மக்கள் போராட்டத்தை திமுக அரசு எதிர்கொள்ள நேரிடும் எனவும் எச்சரிக்கிறேன். இவ்வாறு திரு சீமான் தமது அறிக்கையில் தெரிவித்துள்ளார்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.